அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் ஒரு பிஸியாக இருக்கிற நாள், லீவு நாள். அப்படி ஒரு நாளில் இன்றைக்கி இந்த ஒரு பதிவு எதுக்காகனா, பொறாமை அண்டு கோபம், இந்த ரெண்டும் மனிதனுக்கு அவங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இருந்துச்சுன்னா அதுவே நம்மளுக்கான எதிரி, நம்மளை அழிக்கிற சக்தி நம்மளுக்குள்ளேயே வச்சு வளர்த்துக்கிறது பொறாமையும் கோபம். என்ன வேலு?
ஆ.
இந்த வேல் லேசான வேல் இல்லை, இது சாதாரண வேல் இல்லை.
ம்.
இதே வேல் வந்து என்னை ஒரு தடவை கீழே விழுகிற போத அவனை மீறி, அவனோட சக்தியை மீறி என்னை தாங்கி பிடிச்சி காப்பாற்றினான்.
ம்.
அந்த வேல் வந்து அப்படிப்பட்ட வேல். இந்த ரெண்டு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் ஆகுமா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வேல்குமார் அப்படின்னு அன்பாக தான் கூப்பிட்டேன். அப்படியே எப்படி டைலாக் சொன்ன சொல்லு, நீயே சொல்லுவ வாயால் சொல்லுடா, சொல்லு, உன்னை பற்றி எல்லாம் தெரியணும்ல.
ம். ம். ம்.
ஏதோ திட்டினேன் என்னைய, ஓய் அப்படி இப்படின்யா. நான் ஒரு கோவம் வந்து ஒரு குச்சியை வச்சு தான் அடித்தேன்.
ஆ.
அந்த சின்ன குச்சி, அதனால் சட்டுன்னு ஒடிஞ்சிருச்சு. வேல் வந்து மேலும் கோபம் பட்டார். கோவப்பட்டு ஒரு நல்ல ஈயச்சட்டி இருந்துச்சு, அந்த ஈயச்சட்டியை கொண்டு ஒரே போடு என்னைய. இந்த சுண்டு வரல த ஃபோனோடு இப்படி அடிக்க மாட்டியான் அப்படின்னு இப்படின்னு அடிச்சிட்டான். அடித்து நல்லா ரத்தம் வந்துருச்சு. அந்த ரத்தம் வரதை பார்த்துட்டு வேலேவும் கண் கலங்கிட்டார். அப்புறம் அடி வத்த பிறகு எனக்கு வந்து ஞான உதயம் பட்டுருச்சு. சரி, வேலை நம்ம எதுவும் சொல்லியிருக்கக்கூடாது போல். சரி, வேலோட சூழ்நிலை புரிஞ்சு அவர் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவருன்னு நம்ம விலகி போயிருந்துருக்கணும். நம்ம அவரை வந்து ஏதோ சொன்னதுனால அவர் கோவப்பட்டார். பட் அன்னைக்கு ஒரு நாள் நம்மளை காப்பாற்றினார். அன்னைக்கு விழுகிற அன்னைக்கு அவ்வளோ பெரிய உயரத்துலேருந்து விழுகிறேன், ஒரு முக்காவாசி தாங்கி பிடிச்சதுனால நான் ஒரு காவாசி கீழே விழுந்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக உறைஞ்சி எந்திரிச்சிட்டேன். அப்போ ஓடி ஒதுங்கியிருந்தானாக்கா அன்றைக்கி நல்லா அடி பலமாக பட்டிருக்கோம். அது ஏன் இந்த கதையெல்லாம் அப்படின்னா, இன்னைக்கு நிறையா மக்கள் வந்து ஏதோ கொந்தளிக்கிறாங்க. அந்த கொந்தளிப்பு எதுக்காக அப்படின்னு தெரியல. நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்க போகட்டும் அப்படின்னு ஒரு இடத்துல இருந்து ஒரு கொந்தளிப்பு ஒரு ஊடகம் சார்பாக வருது.
அவங்க அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு செயலுக்கு ஒரு ஒரு நண்பர் கூடயோ ஒரு குடும்பத்து கூடயோ இணக்கமாக பழக போகிறாங்க. அப்படி பிடிக்கல அப்படின்ற போது அவங்க விலகித்தான் போக போகிறாங்க. ஆனால் விலகி போகிறவங்க அமைதியாக இருக்கிற போத, விலகி போனவங்கள கடுமையாக விமர்சனம் பண்ணுற போத அவங்க ரொம்ப நேரம் பொறுக்க மாட்டாங்க. அது வந்து அவங்க நம்மளுக்கு செஞ்ச நன்றியவே மறந்துட்டு அவங்கள விமர்சனம் பண்ணுறது மாதிரி ஆயிரும் இல்லையா? அதனால் யாரோட பேரோ யாரோட இதுவோ நம்ம சொல்ல விரும்பலை. ஆனால் யாரையுமே உதவி பண்ணவங்கள காயப்படுத்தாமல் அவங்களே திருப்பி காயப்படுத்திட்டா கூட அதை நம்ம வந்து கடந்து போகிற போத அது மேலும் பிரச்சனை இல்லாமல் அது போக போகுது. ஆனால் வந்து சும்மா கள்ளக்குண்டி எரிஞ்சிக்கிட்டோ வார்த்தைகளை வீசிக்கிட்டோ இருக்கிற போத அப்போ அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரியான ஆயிரம் பதில் வச்சுருப்பாங்க. அப்போ திருப்பி ஒருத்தர் மனசை ஒருத்தர் நோகடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அது நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. யாரையுமே காயப்படுத்தக்கூடாது, யாரையோட சிந்தனையிலையும் நம்ம போய் பூரக்கூடாது. அவங்கவுங்க வாழ்க்கை முறை அவங்கவுங்க செயல்பாடு அப்படின்றதான் இன்றைக்கி உலகம் நிறையா பேர் நினைக்கிறோம். அதுபடி தான் நடக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதுபடி நடக்கிறது இல்லை, அது மட்டும் உண்மை. ஆனால் நடக்காமல் யாரவாதும் பேசிக்கிட்டே இருக்கோம், செயல்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் யாருக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே தானே அது பயணப்படும். ஆனால் யாரையும் யாரும் கட்டாயப்படுத்தி ஒரு செயலுக்கு ஆக்க முடியாது இல்லையா? அதுவும் ஒரு இடத்துல பயணப்படுறோம், அங்கே நியாயமாக நம்பிக்கையாக ஒரு செயல்பாடு இருக்குது அப்படின்னா அவங்க அங்கே நம்ப போகிறாங்க. அப்படி இல்லை நம்மளை ஒரு வழியை அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சால் அவங்க விலகி போக போகிறாங்க. ஆனால் விலகி போகிறவங்களைய என்ன சொல்கிறது, குத்தி காட்டுறதோ ரொம்ப கீழ்த்தரமாக பேசுகிறதோ செயல்பாடு இருந்துச்சுன்னா அவங்க எல்லா நேரமும் அதை பொறுத்துக்க இருக்க மாட்டாங்க. அப்போ எல்லா விஷயமும் எல்லாருக்கும் சொந்தம் இல்லை. ஆனால் எதுவும் மாறாததும் இல்லை, எல்லாம் மாறக்கூடியது தான். ஆனால் மாறும் அப்படின்ட்டு கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளவங்க கடவுள் மேலே பிரார்த்த போட்டுருவாங்க. சரி, நான் உண்மையாக இருந்தேன், ஆனால் இன்றைக்கி வந்து மாறுபடுது, ஆனால் என்னோடய செயல் உண்மையாக இருந்துச்சுன்னா அது வந்து திரும்ப வந்து சேரும், இல்லை என்னை புரிஞ்சுக்கிடுவாங்க, நம்புவாங்க அப்படின்னு. இங்கேயெல்லாம் அம்மாவை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி தான். யார் போ நிறையா பேர் வருவாங்க, நிறைய பேர் போவாங்க. யாருக்கு நிரந்தரம் அப்படின்றது யாருக்குமே இல்லை. எல்லாமேவும் உண்மைக்கு தகுந்த மாதிரியான நிரந்தரம் இருக்கும். அவங்க எப்போ வந்தாலும் சரி, ஒரு வருஷம் கழித்து வந்தாலும் சரி, ரெண்டு வருஷம் கழித்து வந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அவங்க உண்மையாக இருக்கவங்க அவங்க எப்போனாலும் வருவாங்க அப்படின்னா அவங்க வர போகிறாங்க. இப்போ இடையிலேயே டெய்லி வர்றாங்க, அவங்க நம்பிக்கையானவங்கன்னா அப்படி இல்லை. வரவே இல்லை அப்படின்னா அவங்க நம்ப தன்மை இல்லாதவங்களா அப்படின்னா அப்படியும் இல்லை. அவங்களுக்கான சூழ்நிலை வாய்ப்புகள் எப்போ அமையுதோ அப்போ அவங்க வந்து அதில் கலந்துக்கிற போகிறாங்க. அதனால் வேலு அடிச்சிட்டான் அப்படின்னா அவனோட செயல். அப்புறமேலு வந்து அன்னை அப்படின்னு நேற்றெல்லாம் புரோட்டா வாங்கி கொடுத்து தங்கத்தை நல்ல விதமாக கவனிச்சுக்கிட்டு, என்னப்பா அண்ணனை புரோட்டா வாங்கி கொடுத்து சொல்லுப்பா, ஆ நல்லா இருந்துச்சா? இங்கே பாரு, எதுக்கு வெக்கப்படுற? ம் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு. ஆ பாட்டு பாட சொல்லுமா? உன் பாட்டு பாடு லைட்டாக, ரெண்டே வரி பாடு. இந்த நேரத்துக்கு நீ பாடினா சூப்பராக இருக்கும். பாடு. வேலுக்குள்ளே வேலு வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பையன். அம்மா வந்து வேலு, பிரேமு, அதுக்கு அடுத்து இந்த ஜெகன், மூணு பேரையும் பார்த்துட்ருக்காங்க. அதே போல் இதுக்கு முன்னாடி இங்கே இருபது பேர் இருந்தாங்க. ஆனால் கொரோனா காலத்தில் நிறையா கவர்மெண்ட்டோட கட்டுப்பாடுகள், அது இது தடுப்பூசி போடணும், அவங்களுக்கு ஆதார் இருக்கா, அது இதுன்னு பிரச்சனையானதுனால அவங்க அவங்களும் அங்கங்கே காப்பகத்தில் அம்மா வந்து ஒப்படைச்சிட்டாங்க. நிறையா பேரை வீட்டிலையே ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் மூணு பேர் மட்டும் இங்கே எங்களால் முடிஞ்ச தொண்டு செய்கிறோம். மற்றவங்க எல்லோரும் வருவாங்க, தொண்டு செய்வாங்க, போயிடுவாங்க. அது அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நிறையா உதவி உள்ளங்கள் இருக்காங்க. ஆனால் அம்மா வந்து இப்போ அதுக்கு பிறகு நிறையா தானங்களை வெளியில் போய் அவங்களுக்கு எப்போயெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, அவங்களுக்கு எப்போயெல்லாம் செய்யணும்னு உடனடியாக தோணுதோ அதை உடனடியாக உடனடியாக அம்மா வந்து எல்லா இடங்களுக்கும் அவங்க போகிற கோயில்களுக்கெல்லாம், மற்ற மலைவாழ் மக்கள் எல்லா பல இடங்களுக்கு அவங்க அவங்களால முடிஞ்ச தானங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுபோல் எங்களையும் வச்சு வீட்டில் பார்த்துக்கிறாங்க. நாங்களும் அம்மா அருளால் நல்லா இருக்கு. என்ன பிரேம் வரையா, என்ன சீர சமையல் பண்ண போறியா? சரி, மணக்குது, மணக்க மணக்க பண்ணு. பிறமேல் நம்ம பண்ணலாம். அப்புறம் எங்கள் ரவி மாமா, அவர் வந்து உறவு சார்ந்தவர், அவரையுமே நாங்கள் தொல்லை பண்ணுறதில்ல. அப்புறம் நிறையா பக்தர்களும் நம்ம கோயிலுக்கு வர உறவுகளும் அவரை பற்றி கேட்டுக்கிட்டதுனால இப்போ வந்ததே அவர் வந்து அந்த அன்பு உள்ளங்களுக்காக வந்துட்டு போயிருக்காரு. அது இனிமேலும் தொடர்ந்து வர்றது அது அவரோட தனிப்பட்ட விருப்பம். அவருக்கு எப்போயெல்லாம் விருப்பம் வாய்க்குதோ, அவருக்கு பிரியம் வாய்க்குதோ, சூழ்நிலை வாய்க்குதோ கண்டிப்பாக வருவார். ஆனால் சில நல் உள்ளங்கள் வந்து என்றைக்குமே அவர் நமக்கு வேணும் அப்படின்ற போது அதை பற்றி அவரை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஆனால் தேவையில்லாமல் அவரையும் காயப்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர்னால எல்லாம் பலன் தான் பட்டிருக்காங்களே தவிர அவர்னால யாரும் நஷ்டப்பட்டதில்லை. ஆனால் அவரை வந்து அவர் வாயில் விழுகக்கூடாது. அதனால வாயில் விழுகிறதுன்ட்டு இல்லை, அவர் எப்பயுமே எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுவார். ஆனால் நல்லா அவர்னால கடுகளவு கூட நம்ம வந்து ஒரு நன்மை அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த கடுகளவுக்காச்சும் நன்மையை மட்டும் நினச்சிட்டு பேசாமல் இருந்துக்கிறணும்.
வாய் இருக்குன்னு யாருமே எதையுமே யாரையும் காயப்படுத்தக்கூடாது, பேசக்கூடாது. இறைவன் வந்து எந்த எல்லாருக்கும் பொதுவானவன் தான் இறைவன். அதனால் நம்ம வந்து ஒரு நியாயம் கிடைக்கலன்ற போது இறைவன்கிட்ட தான் சமர்ப்பிப்போம். மனிதருக்குள்ளே அவ்வளவு சீக்கிரமாக யாருக்கு நீதி வழங்கிட முடியாது. இங்கிட்டு நாலு பேர் பேசுவாங்க, அங்கிட்டு நாலு பேர் பேசுவாங்க, அவங்களுக்கு நாலு சொந்தக்காரர் இருப்பாங்க, இவங்களுக்கு நாலு சொந்தக்காரர் இருப்பாங்க, அவங்களுக்கு நாலு வேண்டாதவங்க இருப்பாங்க, இவங்களுக்கு பத்து பேர் வேண்டாதவங்க இருப்பாங்க. அதனால் அது வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்க விதமாக தான் இருக்குமா தவிர, ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஆறுதல் கொடுக்கக்கூடியது நம்மளுக்கு மேலாக இருக்க சக்தி தான். அதை எல்லாருமே பொதுவாக சொல்லிடுவோம், அது கடவுள் பார்த்துக்கிடுவார் அப்படின்னு. அது பார்த்துக்கிட்டாலும் இப்போதைக்கு நம்ம மனசுக்கு ஆறுதல் என்னென்னா, யாரையும் யாரை பற்றி நினைக்காம இருக்கிறது, யாரை பற்றி விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறது, அது மட்டுமே நம்ம மனசுக்கான ஒரு நன்மை. நம்மளால் என்ன நன்மை செய்ய முடியும், அந்த நன்மையில் நம்ம என்ன ஒரு சந்தோஷத்தை காண முடியும். இப்போ எங்களுக்கு என்ன சந்தோஷம், அம்மா வந்து நிறைய தானம் தர்மம் பண்ணுறாங்க. அந்த வழியில் அங்கே போய் வேல்குமாரோ பிரேம்குமாரோ இன்னும் வர்ற அன்னதானத்துக்கு உதவுற உள்ளங்களோ, அங்கே அன்னதானம் சமைக்கிற உள்ளங்களோ எல்லோரும் சேர்ந்து அந்த ஒரு தட்டை எடுத்து கொடுக்குறதோ, அதை நம்மளும் சேர்ந்து பரிமாறுறதோ, அவங்களுக்கு வரிசைப்படுத்துகிறதோ, இதுவோ இது பண்ணுற போதே அது பெரிய ஆனந்தமாக இருக்குது, பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. ஆஹா, இந்த பிறவியில் நம்மளும் ஒரு தானம் பண்ணுற இடத்துல நம்மளும் ஒரு எண்ணிக்கையில் ஆளாக நிற்கிறோமே, அதுவே பேரானந்தம். அதை பற்றியான சிந்தனை, அதுக்கான தேடல், அதுக்கான முயற்சி, அதுக்கு என்னென்ன வாங்கணும், அதுக்கு எப்போ ரெடி பண்ணணும், எப்போ போகணும் அப்படின்றது, அந்த மாதிரியான நம்மளுக்கான மகிழ்ச்சியை நம்ம எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கும்போதே அது பெரிய ஆனந்தமாக இருக்கும். அதுபோல் யாரையும் காயப்படுத்தாமல் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். ஓம் சக்தி, நாகசக்தி. இனி அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவாக பார்க்கலாம்.